அடைமழையாய் பொழிகிறது உனதான நினைவுகள்.
நினைவுகள்
அடைமழையாய் பொழிகிறது உனதான நினைவுகள்.
நினைவுகள்
வெறிச்சோடி கிடக்கும் வீதியெங்கும் உன்னை தேடுகின்றன என் விழிகள்.
எங்கும் இருக்கின்றன என் விழிகள்.
எத்தனை முறை தவம் இருந்திருப்பேன் உனது அன்புக்காக, எத்தனை முறை தவம் இருந்திருப்பேன் உனது அன்புக்காக.
அன்புக்காக முறை அன்புக்காக
அலைபேசி அழைப்புக்காய் காத்திருந்த பொழுதுகளை எப்படி மறப்பது?
பொழுதுகளை மறப்பது.
உன்னை அறியாமலே பின்தொடரும் என்னை நீ அறியாமல் இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லைதான்.
என்னை இருப்பதில் ஒன்றுமில்லைதான்.
கனவாகி போகும் காதல் நினைவுகளில், கனவாகி போகும் காதல் நினைவுகளில் மூழ்கி போகும் என் உணர்வுகளை புரிந்து கொள்ள இங்கு யாரும் இல்லை.
நினைவுகளில் நினைவுகளில் புரிந்து கொள்ள இங்கு யாரும்
என்ன செய்வது?
என்ன செய்வது?
இப்பொழுதெல்லாம் மனதில் வளர்த்த காதலை மனதிலே புதைத்து வாழ பழகிக் கொண்டேன்.
காதலை
மரண அவஸ்தைகளோடு உனதான பாதை வேறாக இருப்பதனால்.
உங்களோடு பாதை இருப்பது.